بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم. أما بعد. பேரன்புமிக்க இஸ்லாமிய உறவுகளே, நேர்களே, நண்பர்களே, இன்று நாம் பார்ப்பது சூரத்துன் நிசாவுடைய இரண்டாவது வசனம். وآتوا اليتامى أموالهم ولا تتبدلوا الخبيث بالطيب ولا تأكلوا أموالهم إلى أموالكم إنه كان حوبا كبيرا. صدق الله العظيم. நீங்கள் அனாதைகளின் பொருட்களை அவர்களுக்கு கொடுத்து விடுங்கள். மேலும் நல்லதுக்கு பதிலாக கெட்டதை மாற்றி விடாதீர்கள். அவர்களுடைய பொருட்களை உங்கள் பொருட்களுடன் சேர்த்து உண்டு விடாதீர்கள், விழுங்கி விடாதீர்கள். நிச்சயமாக இது பெரும் பாவமாகும். இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமாக நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். முதலாவது வஆத்துல் யதாமா என்று துவங்குறதுக்கு முன்னால் அல்லாஹ் ரெண்டு விஷயங்களை முன்னால் பேசினான். இறையச்சத்தோடு வாழ்வதும், அதே போல் குடும்ப இரத்த கலப்பான குடும்பத்தோட உறவோட சேர்ந்து நடத்தலையும் பேசிட்டு, மூன்றாவதாக அல்லாஹ் பேசுவது யத்தீம்களுடைய சொத்து சம்பந்தமாக. யத்தீம்களுடைய சொத்தை அவர்களுக்கு ஒப்படைத்து விட வேண்டும் என்று பேசுகிற நேரத்தில் முதலாவது இந்த வசனம் யத்தீம்களை பராமரிக்கக்கூடியவர்களுக்குரியது. அவங்கள பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், அதாவது யத்தீம்களையும் பராமரிக்கிறார்கள், அந்த யத்தீம்களுடைய சொத்தும் இவர்களுடைய கரத்தில் இருந்தால் அது இவர்கள் அவங்கள பார்த்து இந்த வசனம் விழித்து சொல்கிறது, இந்த இந்த முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்ற விஷயத்தை சொல்லித் தருகிறது. யத்தீம் என்று சொன்னால் தந்தையை இழந்தவர், தந்தை இல்லாட்டி வாப்பா இல்லாத புள்ள ஒரு யத்தீமான புள்ள. யத்தாமா என்று சொன்னால் யத்தீம்கள் என்று பன்மையான சொல். எனவே ஒருவர் சின்ன பிள்ளையா பருவ வயது அடையாத நிலையில் இருக்கிறாரு, வாப்பாவும் இல்லாட்டி அவருக்கு யத்தீம் என்று சொல்லுவோம், அனாதை என்று சொல்லுவோம். அடுத்ததாக அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஹராமானவையை ஹலாலான உங்களோட சொத்தோடு சேர்த்துக்கொள்ள வேண்டாம், அது மாற்றி எடுத்துக்கொள்ள வேண்டாம்னு அல்லாஹ் சொல்கிறான். ஏனென்றால் சட்டங்கள் எல்லாம் பின்னால் விரிவாக வரும்.
அவர்களுடைய யத்தீம்கள், சின்ன பிள்ளைகள், அவர்களுடைய சொத்துக்கள் ஹலாலானது தான், அது உங்களுக்கு ஹராமானது, நீங்கள் அதனை பாவிக்க இயலாது. அதனை நீங்கள் உங்களுடைய ஹலாலான சம்பாத்தியத்தில் உள்ள சொத்தோட ரெண்டை ஒன்றா கலந்து கொள்ள வேண்டாம், கலந்து விட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே இந்த ஆயத்து ஏன் இறங்குது என்று பார்ப்போம்டா, ஒவ்வொரு ஆயத்துக்கும் அல்லாது பெரும்பான்மையான ஆயத்துகளுக்கு அந்த இறங்கின காரணம், இறங்கின சந்தர்ப்பம், அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து பதிவாக இருக்கும். அதை நாங்கள் கொஞ்சம் விளங்கக்குள்ள அந்த ஆயத்துடைய முழுமையான தன்மையை லேசாக விளங்கலாம். இதில் இமாம் முகாத்தில் ரஹிமஹுல்லா விளங்கப்படுத்துகிறாங்க அப்படின்னா, இந்த ஆயத்து இறங்கின காரணம், கத்ஃபான் கோத்திரத்தில் ஒரு ஆள் இருந்தார். அவர் சகோதரருடைய மகன், மகனுடைய சொத்தெல்லாம் அவட கையில் இருந்துச்சு. மகன் அப்படியே வளர்ந்து ஒரு பருவ வயது அடைஞ்சு பெரிய ஆளாகிற நேரத்தில் அவர்கிட்ட கேட்டார், பணத்தை சொத்தை தாங்கள் எனக்குண்டு. அவர் தர இயலாதுன்றார். ரெண்டு பேரும் போகிறாங்க நேரடியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல. போன நேரத்தில் இந்த ஆயத்தை அல்லாஹ் இறக்குறான். இந்த ஆயத்தை கேட்ட உடனே, அதாவது யத்தீம்களுக்கு அவர்களுடைய சொத்தை நீங்கள் ஒப்படைத்து விடுங்கள், அவருடைய சொத்தை உங்களுடைய சொத்தோட கலந்து விட வேண்டாம், அது பெரும் பாவம் என்றெல்லாம் என்ற அந்த ஆயத்தை இறங்கின உடனே இவர் சொன்னார், அத்தான் அல்லாஹ வ அத்தான் ரசூல், நாம் அல்லாவுக்கும் வழிபட்டு விட்டோம், அல்லாஹ்வுடைய தூதருக்கும் வழிபட்டு விட்டோம்னு சொன்னார். சொல்லிட்டு சொன்னார், அந்த அல்லாவிடம் நான் பாதுகாப்பு தேடுறோம், பெரும்பாவத்தில் நாங்கள் சிக்கிக்கொள்ளாமல் அதை விட்டும் அல்லாவிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுறோம் என்று சொல்லிட்டு பணத்தை அப்படியே ஒப்படைச்சார். ஒப்படைத்த பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், மை யூக ஷுஹ நஃப்ஸிஹி வரஜஅ பிஹி ஹாகதா ஃபைன்னஹு யஹில்லு தாரா. ஒருவர் வந்து கஞ்சத்தனத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டு அவர் இப்படி சொத்து கொடுக்க வேண்டியதை சரியாக கொடுத்துட்டு திரும்பி போனார் என்றால் அவர் சொர்க்கத்தில் நுழையக்கூடிய தகுதி பெற்றவர், சொர்க்கத்தில் நுழைவார் என்றாங்க. அந்த புள்ள என்ன செஞ்சார்னா சொத்து எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போனார். அவர் அந்த சொத்துக்களை அல்லாஹுடைய பாதையிலேயே செலவழித்து முடித்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், சபத்தல் அஜ்ரு வபகியல் விஸ்ரு, சபத்தல் அஜ்ரு வபகியல் விஸ்ரு. அதாவது இவருக்கு சொத்தை அல்லாஹ்வோட பாதையில் செலவழிச்சதுக்குரிய அந்த நன்மை கூலி இவருக்கு கிடைத்து விட்டது, ஆனால் சும அப்படியே இருக்குமுண்டாங்க. சஹாபாக்கள் கேட்டார்கள், யார் சொல்லலாம், அந்த நன்மை கிடைச்சிருச்சு என்று சொன்னதை எங்களுக்கு விளங்குச்சு நல்லா, அந்த சும இருக்குதுன்ற விஷயம் விளங்கல்ல என்று சொல்லக்குள்ள சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த செலவழிச்ச இந்த இவருக்கு முழு நன்மையும் இருக்குது, இவர வாப்பா அவருக்கு தான் முழு சுமையும், ஏனென்றால் அவர் வந்து முஷ்ரிக்காகத்தான் இருந்தார் என்றதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழங்கப்படுத்தினார்கள். எனவே இந்த ஆயத் பேசுகிற விஷயம் என்னென்னா, அனாதைகளுடைய சொத்தை அவங்கள பராமரிக்கிற ஆட்கள் அழகாக பராமரிக்கணும். அந்த வயசு வந்து சரியான நேரகாலம் வரக்குள்ள அந்த சொத்தை முழுமையாக எந்த விதமான குறைபாடும் செய்யாமல் ஒப்படைத்து விட வேண்டும் என்றதைத்தான் இந்த சூறா விளங்கப்படுத்துது. அதே போல் இந்த சூறாவில் அடுத்த விஷயம் இந்த ஆயத்தை விளங்கப்படுத்துது. இந்த ஆயத்தில் ஒரு விஷயத்தெல்லாம் சொல்கிறான், நீங்கள் அந்த அவர்களுடைய பணத்தை உங்களோட இதோட சேர்த்து சாப்பிட்டு விட வலாத்த குழு, சாப்பிட்டு விட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்கிறான். சாப்பிட்டு விட வேண்டாம் என்று சொன்னாலும் பொதுவாக சாப்பாடு அது மாதிரி என்னென்ன பாவனையாக இருந்தாலும் அந்த எல்லா வகையான பாவனையும் உள்ளடக்கி தான் அந்த சொல் அமைஞ்சிருக்குது. எனவே உங்களோட சொத்தோட சேர்த்து அவங்களோட சொத்தையும் எடுத்து நீங்கள் சாப்பிட்டோ வேறு வேறு வேலை செஞ்சோ அழித்து முடிச்சு விட வேண்டாம், அது பெரும்பாவம் என்பது அல்லாஹ் சொல்கிறான். அரபியோட சில பழக்க வழக்கம் இருந்துச்சு. இப்படியான பிள்ளை இருந்தாங்கண்டா அந்த ஆடில் மெலிஞ்ச ஆடை அவங்களுக்கு வச்சுட்டு அதுக்கு பதிலாக கொளுத்த ஆடுகளை தங்களுக்கு எடுத்துக்கொள்வாங்க. இப்படியான வேலைகளைத்தான் இந்த வேலையும் தடுத்திருக்குது என்ற விஷயத்தையும் என்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்குது. அடுத்ததாக நான் என்ன விஷயம் பார்ப்போம் என்னன்னு சொன்னால், இந்த ஆயத்துடைய இந்த சில சட்டத்திட்டங்கள், அதாவது பொதுவாக இந்த பராமரிப்பு செய்யக்குள்ள அவங்களோட சொத்துக்களும் சேர்ந்திருந்தால் அதை சாப்பிடக்கூடாது, ஒன்றை சேர்த்து கலந்து கொள்ளக்கூடாது என்ற சட்டம் சொல்லப்பட்டிருக்கு இந்த இடத்துல. ஆனால் இந்த சட்டத்தை அல்லாஹ் தாலா பிறகு இல்லாமலாக்கி வேறு வசனத்தில் சூரா பக்ராவில் 220ஆம் வசனத்தில் இதை வந்து நீங்கள் பிரச்சனை இல்லை, தேவையான அளவு பாவிக்கலாம்னு அனுமதிக்கிறான். அதாவது வஇன் துஹாலிதூஹும் ஃபஇஹ்வானுக்கும் ஃபித்தீனி, நீங்கள் அவங்களோட ஒன்றை கலந்து இதை பாவிச்சாலும் கூட அவங்க உங்களோட தீனுடைய மார்க்கத்தில் உங்களுடைய சகோதரர்கள் தான் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே இந்த நாசிஹ் மன்சூக்ன்ற ஒரு பாடம் ஒன்று இருக்குது. அதாவது ஒரு வசனம் ஒரு சட்டத்தை சொல்லி அது சட்டத்தை அல்லாஹ் தாலா இல்லாமலாக்கி வேறு வசனத்தில் அந்த சட்டத்தை குறிப்பிடுவான். அந்த வசனம் குர்ஆனில் இருக்கும். அதே நேரத்தில் அமுல், அதாவது ரெண்டாவது இறங்கின வசனம் அந்த முன்னால் உள்ள வசனத்தில் சொல்லப்பட்ட சட்டத்தை என்ன செய்யும்டா அது இல்லாமலாக்குற அந்த பகுதி இருக்குது. நாசிஹ் மன்சூக் என்ற ஒரு பாடம், அது விரிவானது. எனவே இந்த ஆயத்து வ இன் துஹாலி தூகும், நீங்கள் அவங்களோட ஒன்றை கலந்துருக்கிறீங்க, இப்போ அவங்களுக்கு நீங்கள் செலவழிக்கிறீங்க, என்ன தேவையான அளவு உங்களுக்கு எடுக்கிற அனுமதி பாவிக்கிற அனுமதி இருக்குது என்ற அந்த விஷயத்தை இந்த ஆயத்து சொல்லுதுன்னு சொல்லி இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லா அவங்க சொல்கிறாங்க.
அடுத்ததாக இந்த வஆத்துல் யதாமான்னு சொல்லக்குள்ள யத்தீம்களுக்கு அவர்களுடைய சொத்தை கொடுத்துருங்கன்னு சொன்னால் அவங்க சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ளேயே கொடுத்துருங்கள் என்று எடுக்க இயலாது. அவங்க பருவத்தை அடைஞ்சோடனே, பருவ வயதை அடைஞ்சதுக்கு பிறகு நான் பார்க்கணும், அவங்களுக்கு இந்த சொத்தை இந்த பணத்தை கொடுத்தா சரியான முறையில் கையாள்வார்களான்னு பார்த்து கொள்ளணும். அதனே அல்லாஹ் அதே சூறாவில் 6வது வசனத்தில் சொல்கிறான், வபுத்தலுல் யதாம ஹத்தா இதா பலகுன் நிக்காஹ். இந்த யத்தீம்களை நீங்கள் சோதித்து பாருங்கள், பருவ வயது அடைந்த அந்த பருவத்தில் திருமணத்துக்குரிய பருவத்தை வந்த நேரத்தை நீங்கள் சோதித்து பாருங்கோ. ஃபைன் ஆனஸ்தும் மின்ஹும் ருஷ்தன், அவர்களுக்கு அந்த பணம் சொத்து இதை சரியாக கையாள முடியும் என்று நீங்கள் கண்டால் ஃபத்ஃபஉ இலைஹிம் அம்வாலஹும், அப்பொழுது அவர்களுடைய பணத்தை அவர்களுடைய கரத்தில் ஒப்படையுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே சின்ன பிள்ளையா இருக்கிறாங்க, வயது வருது, பருவத்தை அடையும் வரைக்கும் நாங்கள் அவர்களை சரியாக பராமரிக்கணும். அவர்களோட சொத்தோட சேர்த்து நாங்கள் அவர்களோட சொத்தாலே அவர்களை பராமரிக்கலாம், முறையாக பராமரிக்க வேண்டும். அந்த பராமரிப்புக்கு பிறகு வயது வந்தோடனே நாங்கள் பார்க்கணும், இந்த சொத்தை கொடுத்தா சரியாக கையாளுவார், வீணாக்க மாட்டார், அழிச்சிட மாட்டார் என்ற கண்டமுண்டா நாங்கள் அப்போ அதை முழுமையாக ஒப்படைக்கலாம். இறுதியாக இந்த ஆயத்துடைய சுருக்கம், அதாவது இந்த ரெண்டு விஷயத்தை இந்த ஆயத் சொல்லுது. முதலாவது, யத்தீம்களுக்கு அவர்களுடைய சொத்தை அவர்களுடைய அந்த ஆளுமை திறன் வந்த நேரத்தில் முழுமையாக ஒப்படைத்து விட வேண்டும். இரண்டாவது, அவர்களுடைய சொத்தை எந்த காரணம் கொண்டு நாம் எங்களுடைய சொத்தோட, அதாவது யத்தீம்களை பராமரிக்கிறவங்க யத்தீம்களோட சொத்தோட வச்சு கொண்டிருக்கிறாங்கண்டா தங்களோட சொத்தோட கலந்து கொள்ளக்கூடாது. அது கலந்து கொள்வது பெரும் பாவம், அதை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஆக ஏழ்மையாக பராமரிக்கிறவர் இருந்து அந்த புள்ளையோட சொத்தைத்தான் எடுத்து செலவழிக்கணுன்ற தேவைப்பாடு இருந்தால் அந்த தேவையான அளவுக்கு மாத்திரம் அதை எடுத்து பாவிக்கிறதுக்கு அனுமதி இருக்குது. அது அல்லாஹ் குர்ஆனில் அதே சூறாவில் அதே 6வது வசனத்தில் வமன் கான கனியன் ஃபல்யஸ்தாஃபிஃப் வமன் கான ஃபகீரன் ஃபல்யஅகுல் பில் மஅரூஃப் என்ற அந்த வசனத்தை அல்லாஹ் சொல்கிறான். அதாவது செல்வந்தராக இருந்தால் அதை அவர் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் ஏழையாக இருக்கார், அந்த பணத்தை கொஞ்சம் எடுத்துத்தான் அவர் செலவழிக்க வேண்டிய நிலையில் அவர் தள்ளப்பட்டிருக்கிறார் என்றால் தேவைக்கேற்ற அதனை பாவிக்கலாம் என்ற விஷயத்தை இந்த வசனத்தினூடாக நாம் விளங்கிக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.